Om Sairam. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையை விட பெரிய வழிகாட்டி வேறு எதுவுமே இல்லை. வாழ்க்கையை விட உனக்கு சொல்லிக் கொடுக்கிறவர்களும் யாரும் இல்லை. ஏன்னா எதுவுமே புரியாத போது வாழ்க்கை தொடங்குது. ஆனால் எல்லாம் புரியும் போது வாழ்க்கை முடிந்து விடுகிறதே. வயதுக்கு தகுந்த சந்தோஷத்தை கொடுக்காவிட்டாலும் வயதுக்கு மீறிய துன்பத்தை இந்த வாழ்க்கை கொடுக்கிறது, உண்மைதானே? ஆனால் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இதுவும் கடந்து போகும். இது நிரந்தரமானது அல்ல. இதுவும் கடந்து போகும் என்ற நம்பிக்கை உன்னிடம் இருந்தால் நீ எதையும் சாதித்து விடலாம். இன்று மின்னல் வேகத்தில் மாற்றம் நிகழும் என்று நீ நம்பிக்கை கொண்டால் நிச்சயமாக உன் நம்பிக்கை பொய்யாகாது. உன் நம்பிக்கைதான் வாழ்க்கை தங்கமே. எதை யாருக்கு செய்யணும்னு எனக்கு தெரியும். அது வரைக்கும் நீ எல்லாம் பொறுமையாக இரு. நான் கொடுக்கிற எல்லாத்தையுமே எப்போ கொடுக்கணுமோ அதை முழுமையாக அனுபவித்து விடுவாய். எல்லாம் ஒரு காலகட்டத்தில் மாறும், ஒரு நல்ல நேரத்தில் மாறும். எதுவுமே நிரந்தரமாக இருக்காது. எல்லாத்துக்கும் ஒரு மாற்றம் வந்துதானே ஆகணும். அதுதான் தங்கமே கடவுளினுடைய திருவிளையாடல். பணம் உன்னுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம்தான். ஆனால் அந்த பணம் உன்னை வாழ்க்கையிலும் குடும்பத்திலையும் ஒரே பிரச்சனையாக உருவாகாமல் அதை பார்த்துக்கிட வேண்டியது உன்னுடைய கடமைதானே. சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது பணம் தான். ஆனால் அதில் கிடைக்காத சந்தோஷம் நிம்மதியான வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். எனவே அந்த பணத்தை பெருசாக நினைக்காமல் உறவுகளை பெருசாக நினைக்கிறாயோ அன்னைக்குத்தான் நீ தேடுற அந்த நிம்மதி நிச்சயமாக கிடைக்கும் தங்கமே. உறவு என்று எல்லோரையும் வெறுத்து விடாதே. ஒரு சில உறவு மட்டும்தான் போலியான உறவு. ஆனால் உன்னை நேசிக்கும் உறவுகள் எத்தனையோ இருக்கிறது. அதை கவனித்துப்பார். தேவையில்லாத உறவுகளுக்கு உன் அன்பை கொடுத்து கொண்டிருக்காதே, வேண்டாம் தங்கமே. சில பேர் உன்னுடைய வேலையை வெறுக்கவும் செய்யலாம், சில பேர் யோசனை சொல்லலாம். நல்லதும் சொல்வார்கள், கெட்டதும் சொல்வார்கள். இரண்டையும் சரிசமமான கண்ணோட்டத்தில் பார்க்க முயற்சி செய்துவிடு. என்னைக்கும் பயிற்சி பண்ணுறதை மட்டும் விட்டுடாதே. பயிற்சியின் முடிவுதான் வெற்றி. தவறுகளை பார்த்து பயப்படக்கூடாது. தரவு தவறுகள் தான் உனக்கு சரி எதுன்னு காட்டும். எல்லாத்தையும் வாட விடாதே.
இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், உன்னோட தன்னம்பிக்கை உனக்குள் இருக்குங்கிறதை மறந்து விடாதே. தங்கமே, இந்த சாயி சொல்வதை மட்டும் கேட்டுவிடே. மின்னல் வேகத்தில் ஒரு அதிரடியான மாற்றத்தை உருவாக்கி காமிக்கிறேன். உன்னை பெற்றவங்க அவங்களோட முதுமை காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கி கொண்டு இருப்பார்கள். நீ எப்படி அவங்க தயவில் வாழ்ந்தாயோ அதே மாதிரி அவங்க இந்த உன் தயவில் வாழ ஆரம்பிப்பார்கள். இப்போது ஏறக்குறைய உன் குழந்தையாகவே மாறிவிடுவார்கள். அப்பத்தான் நீ பெத்த தாய் தந்தையை நல்ல விதமாக கவனித்து கொள்ளணும். வாழ்க்கையில் உனக்கு கிடைச்சிருக்கிற ஒரு அரிய சேவையாக நினைத்து அவங்களை கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிடணும். தாய்ங்கிற ஒரு ஜீவன்தான் இந்த உலகத்தில் நீ வர காரணமாக இருந்தாங்க. உன் வாழ்க்கையில் பெரும் பங்கு அவங்களுக்குத்தான் இருக்குது. இது தெரியாமல் பெற்றவங்களை வெளியேற்றி விட்டு விடக்கூடாது. எவ்வளவோ துன்பப்பட்டிருந்தாலும் உன்னை விட்டு தராதவர்கள் அவர்கள் மட்டும்தான். யாரையும் மதிக்க கற்றுக்கொள். என் பிள்ளை சாயின் பிள்ளை எல்லோரையும் மதிக்க கற்றுக்கொள்ளணும். உன் மேலே உனக்கு நம்பிக்கை இருந்தால் நீ போகக்கூடிய பாதை உனக்கே தெரியும். உன்னால் நிச்சயமாக இந்த உலகத்தில் சாதிக்க முடியும், சாதிக்க முடியும்னு நம்பு. எல்லா திறமையும் உன்கிட்ட இருக்குங்கிறது அப்போத்தான் உனக்கு தெரியும். அதுவே உனக்கு உன் மேலே நம்பிக்கை இல்லாமல் போச்சுன்னா எந்த ஒரு என்ன வந்தாலும் உனக்கு உதவி செய்யவே முடியாது. உன்னுடைய கடமையை நீ ஒழுங்காக செய்து கொண்டே வா. உன் வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து கொண்டே வா. உன் சாயி நான் பார்த்து கொள்கிறேன். மற்ற அனைத்தையும் எதற்கு மாற்றம் வேண்டும், எதற்கு மாற்றம் தரக்கூடாது என்பதையெல்லாம் நீ யோசிக்காதே. நான் பார்த்து உனக்கு கண்டிப்பாக செய்து விடுவேன். உனக்கு நடக்கணும்னு இருந்துச்சுன்னா அந்த நல்லது நிச்சயமாக நடந்தே தீரும். யார் என்ன சொன்னாலும் அதை தடுக்கவே முடியாது. நீ நிறைய சோதனைக்கு உள்ளாகிவிட்டாய், எனக்கு தெரியும். மற்றவங்க உன்னை பற்றி என்ன வேணுமா நினச்சிக்கிட்டு விட்டும், அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படக்கூடாது. மற்றவங்க என்ன நினச்சால் என்ன, அவர்களது மனது அவர்களது வாய் என்ன வேண்டுமானாலும் பேசிக்கொண்டு சொல்லட்டும், அதுவே நடந்துரும் என்று நினைக்கிறாயா? இல்லையே. மற்றவங்களுக்காக உன்னை மாற்றக்கூடாது. நீ மாறணும்னு நினச்சித்தான் மாறுகிறாய். வேண்டாம் தங்கமே, உன்னை பற்றி மட்டும் நீ நினச்சிக்கோ. கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. யாருக்காகவும் கவலைப்பட தேவையே இல்லை. இதோடு தப்பித்தோம்னு சந்தோஷப்படு. துக்கம்னு ஒன்று இருக்கிறதுனால தான் இன்னும் மனுஷனாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த உலகத்தில் இருக்கிறவர்கள். உன்னை எந்த மாதிரியான கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்கிறது அந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் தான் உணர்வாய்.
நல்ல விதமாக இருக்கும்போது உன் கண்ணுக்கு எதுவுமே தெரியாது. வாழக்கூடிய வாழ்க்கையை ஒருத்தர் புரிஞ்சுக்கிறது தான் துக்கத்தில் வாழும்போது தான். இப்படி ஆயிடுச்சேன்னு இடிஞ்சு உட்கார்ந்திருக்கக்கூடாது. இதோட தப்பிச்சோம்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிடணும். இந்த வேதனையும் வலியும் உனக்கு மட்டுமில்லை, எல்லோரும் அனுபவிக்கிறார்கள். எங்கு பிறந்த எல்லோரும் அனுபவிக்கிறார்கள். வரக்கூடிய கஷ்டத்தை பார்த்து ஓடி ஒளியக்கூடாது. எதிர்த்து நின்று தைரியமாக போராடியே ஆகணும். துக்கத்தை நீ துணிஞ்சி அதை எளிதாக கடக்க நினைக்கணும். அப்பத்தான் எதுவும் கடந்து போகும், அதுவும் கடந்து போகும். யார் என்ன பேசினாலும் அதை தாங்கிக்கிடும் சக்தி உடனே கிடைச்சிடாதான். அதுக்கு பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம் தங்கமே. நம்பிக்கையை உனக்கு நிச்சயமாக வேணும். அந்த விஷயத்தில் இருந்து வெளியே வந்து அது என்னன்னு ஆராய்ஞ்சு பார்க்கணும். செல்வமே, யாரையும் தவறுதலாக எடை போட்டு விடாது. எப்படி பேசுகிறார்கள், எப்படி என்ன செய்கிறார்கள் என்பதை உன் மனது நிச்சயமாக பதில் சொல்லும் தங்கமே. வார்த்தையை என் பிள்ளையான நீ கவனமாக கையாள வேண்டும். இந்த சாயின் மேலே நீ வைக்கிற அசைக்க முடியாத உறுதியான அந்த நம்பிக்கை தான் உனக்கு நிச்சயமாக நன்மையை உண்டாக்கப் போகுது. வாழ்க்கையை மட்டும் வாழ தெரிஞ்சுக்கோ தங்கமே. உனக்கு என்ன தேவையோ நான் அதை பூர்த்தி செய்து விடுகிறேன். நிச்சயமாக நான் உனக்கு உதவி செய்வேன். என் பிள்ளை நீ, பிள்ளைக்கு உதவி செய்யாமல் நான் எங்கு செல்வேன்? அனைத்தையும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். நீ முயற்சி எடுத்துக்கொண்டிருப்பதையும் பார்த்து கொண்டே தான் இருக்கிறேன். நிச்சயமான அதிரடியான மாற்றம் உண்டாகப் போகுது. உன் உழைப்புக்கு பலன் கிடைக்கப் போகிறது தங்கமே. வருவது வரட்டும், போவது போகட்டும் என்று நினைச்சுக்கோ. என் சாய் எனக்குரியதை நிச்சயமாக தருவார் என்று நம்பு. நிச்சயமாக இன்று இரவுக்குள் மின்னல் வேகத்தில் ஒரு அதிரடி மாற்றம் ஏற்படும். அது உன் மனதை மகிழ வைக்கும் தங்கமே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.